வணக்கம், welcome to Nagai Nimmi's veg kitchen. உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவுகள் சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், ஷார்ட் அண்ட் டெமோ, சுவையான சமையல். இன்றைக்கி தூதுவளையில் ஒரு வடை. சளிக்கு ரொம்ப நல்லது. காஃபு, இருமல், ஆஸ்துமா எல்லா பிரச்சனைக்குமே இந்த தூதுவளை உடம்புக்கு நல்லது. அது நான் எப்படி நம்ம உணவில் செய்து சாப்பிட்லான்றதுக்காக இந்த பதிவு கொடுத்துருக்கேன். அதுக்கு நான் நான் ஒரு நூறு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ஊற வச்சுக்கோங்க. மிக்சர் நைஸாக அரைக்கணும். அதனால் கொஞ்சம் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறட்டும். ஊற வச்சு நல்லா தண்ணியை வடிச்சிடுங்க. வடிச்சிட்டு இந்த நூறுக்கு நல்லா ஒரு கைப்பிடி நிறைய தூதுவளை எடுத்துக்கோங்க. இந்த தூதுவளை எப்படி சுத்தம் செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிவு நான் கொடுத்துருக்கேன், பாருங்கள். இதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன இஞ்சி துண்டு, மிளகு, சீரகம், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு தேவைப்படும். இஞ்சி இல்லைன்னா நம்ம சுக்கு பொடி கூட போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் இந்த தூதுவளை இலையை நல்லா அலம்பிட்டு நல்லா நல்லா அலசி சுத்தம் பண்ணிவிட்டு மிளகு, இந்த சீரகம், இஞ்சி அல்லது சுக்கு, சால்ட்டு இந்த சேர்த்து ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிக்குவோம். இந்த அரிசி ஊற வச்ச தண்ணியை வடிகட்டி வ வடித்து வச்சுருக்கேன். அது நம்ம திக்காக அரைக்கணும். உருண்டை ஒரு வடை தட்டுற அளவுக்கு நம்ம திக்காக அரைக்கணுன்றதுனால தண்ணி வந்து பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். அதிகமாக தண்ணி விட்டுறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு திக்காகவும் நம்ம தளர அப்படியே கையால் தட்டி எடுக்கணும் வடை. அதுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. சின்ன ஜாலியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸாகவும் இருக்கணும். பாருங்கள் எப்படி இந்த பதத்துக்கு வந்திருக்குன்னு கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சிக்கோங்க. அதாவது சூடும் ஆகாமல் மிக்சி ஜாரு பா பார்த்து அரைச்சிக்கிட்டிங்கன்னா இப்போ நமக்கு இந்த அளவுக்கு மாவு ரெடியாக வந்துடுச்சு. இது இந்த நமக்கு இதுதான் பதம். இதே க தூதுவளை வந்து நம்ம வெண்ணெயில் காய்ச்சி சாப்பிட்லாம். ரெகுலராக கொடுத்து சாப்பிடும்போது தொடர்ந்து நமக்கு உடம்புக்கு நல்லதுன்னு நான் கொடுத்துருக்கேன். இப்போ அதே வந்து ஒவ்வொருத்தரையும் செய்ய முடியாதுன்றதை இப்படி நம்ம செய்து சாப்பிட்லாங்கிறதுக்காக இந்த அடை தட்டி கொடுத்துருக்கேன். இந்த தூதுவளை வந்து கிடைக்கலன்னா நீங்கள் ஓம இலை இந்த மாதிரி செய்யலாம். இப்போ பாருங்கள், சின்னதாக இலையில வந்து எண்ணெய் தடவிட்டு நல்லா இது மாதிரி ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு இல்லை எள் நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவு எடுத்து இதை மாதிரி தட்டிக்கணும். இதுதான் பக்குவம் பதமாக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே ஒரு வடையை போட்டு நல்லா அந்த எண்ணெய் அதை மூழ்க மூழ்க நல்லா மேலாப்பில் எண்ணெய் தடை தே தேய்ச்சி விடணும். எண்ணெயை உள்ளே அமுக்கி ப்ரெஸ் பண்ணி மேலாப்பில் எண்ணெய் விட விட அப்படியே பஃப் ப்ளஃபியாக வந்துடும். இது தூதுவளை வடை. இது வந்து ரொம்ப சாப்பிடணும்னு கிடையாது. ரெண்டு அல்லது மூன்று சாப்பிட்டா போதும் ஒருத்தருக்கு. இது உஷ்ணம் அதிகம், அதனால தான் வந்து மிளகு, சுக்கு இதெல்லாம் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், இது ஒரு மருத்துவ குணமான வடை. செய்து பாருங்கள்.